வர வர nee naan kadhal serial ரொம்பவே மொக்கைய போகுதுன்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிட்டு அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அபி கதறியால உடனே சுந்தரி வந்து இன்ஸ்பெக்டர் நீங்க எப்படி இவங்களை பிடிச்சிங்க அதை சொல்லுங்க, என் வீட்டில் இருக்கவங்க எல்லார்கிட்டையும் நான் சொன்னா கூட யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னதும் உடனே இன்ஸ்பெக்டர் வந்து நடந்த இன்சிடென்ட்டை எல்லாமே சொல்றாங்க. இது கேட்டதுமே விக்னேஷ் வந்து இங்க பாருங்க, என்னுடைய நம்பருக்கும் ராங் கால் வந்தது, நானும் போனேன், அங்க அபி இருந்தாங்க, அப்ப ரெண்டு பேருமே ஒன்னா வர வச்சிருக்காங்களான்னு சொல்லிட்டு தான் நாங்க இருந்தோம் நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் அப்படின்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் அந்த இடத்துல இருக்கும்ல அதை காட்டுங்கன்னு சொல்லிட்டு சொன்னதும் முதல்ல நம்ம அபியும் அதுக்கப்புறம் வந்து வேற ஒருத்தரும் வராங்க. எனக்கு போனும் வந்திருக்கு பாருங்கன்னு சொல்லிட்டு அபி வந்து எல்லா ஆதாரமும் காட்டுறாங்க. அதை காட்டுனதும் ராகவ் வந்து இவங்க என்னுடைய ஒய்ஃப், என்ன ஏது யாருன்றது தெரியாம உங்க இஷ்டத்துக்கு நீங்க அரெஸ்ட் பண்ணாதீங்க, முதல்ல இப்பவே நீங்க என் ஒய்ஃப் கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதுமே வந்து இன்ஸ்பெக்டர் வந்து இல்ல நாங்க தான் தெரியாம தப்பு பண்ணிட்டோம், அவங்க தாலியை காட்டினாலும் இப்பெல்லாம் நிறைய பேர் அந்த மாதிரி பண்றாங்க, அதுக்காக என் ஒய்ஃப் மேலே நீங்க சந்தேகப்படுவீங்களான்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாங்க. ராகா வந்து சாரிங்க, நாங்க பண்ணது தான் தப்பு, இதுக்கு மேலேயாவது என்ன ஏதுன்றது தெரிஞ்சு விசாரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அபியோட கையை பிடிச்சிக்கிட்டு கூட்டிட்டு போறாங்க. ராகா வந்து முரளி ஒரு பக்கம் நம்ம போட்ட பிளான் ஒட்டு மொத்தமா ஃபிளாப் ஆயிடுச்சு, நம்ம அந்த சிசிடிவி கேமராவை எடுத்திருக்கணும், அதை விட்டுட்டு இப்படி பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு ராகவ நினைச்சு பயங்கர கோபத்துல இருக்காங்க முரளி. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.